உறவுகளுக்கு வணக்கம். தற்பொழுது பெரிய சக்கிலிச்சி ஏரியில் அமைந்திருக்கும் நடுகல் வரலாற்றை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். உலகமெங்கும் வாழும் சக்கிலியர் சமூக மக்களின் போர் தியாகத்தை போற்றும் விதமாகவும் வேளாண் உழவு தொழில் தியாகத்தை போற்றும் விதமாகவும் புலியார் மகன் நல்லி என்பவர் கிபி 8ஆம் நூற்றாண்டில் சக்கிலியர் சமூக மக்களின் தியாகத்தை, போர் தியாகத்தை போற்றும் விதமாக, வீரத்தை போற்றும் விதமாக பெரிய சக்கிலிச்சி ஏரி, சின்ன சக்கிலிச்சி ஏரி என்ற இரண்டு ஏரிகளை வெட்டி அந்த சமூக மக்களுக்கு மரியாதை செய்துள்ளார். சக்கிலியர் சமூக மக்கள் இந்த நிலத்தின் ஆதிகுடிகள், போர்க்குடிகள், உழவுக்குடிகள், தொல்குடிகள் என்பதற்கு இந்த பெரிய சக்கிலிச்சி ஏரியும் சின்ன சக்கிலிச்சி ஏரியும் வரலாற்று சான்றுகளாக அமைந்துள்ளது. தற்பொழுது பெரிய சக்கிலிச்சி ஏரியில் அமைந்திருக்கும் வரலாற்று நடுகல் வீர வரலாற்றை நாம் காணொளியில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். சக்கிலிச்சி ஏரி கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் பசுமையான பள்ளத்தாக்கில் அமைந்திருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் பசுமையான அடர்ந்த வயல்வெளிகளும் மரங்களும் நிறைந்திருக்கும் இந்த சேர்வராயன் மலைக்குன்றுகளின் பகுதியில் பெரிய சக்கிலிச்சி ஏரி மற்றும் சின்ன சக்கிலிச்சி ஏரி அமைந்திருக்கிறது. தற்பொழுது பெரிய சக்கிலிச்சி ஏரியில் இருந்து காணொலியை பதிவு செய்கிறோம். நீரின்றி இருப்பதால் தற்பொழுது அந்த வரலாற்று நடுகள் வரலாற்றை ஆய்வு செய்வதற்கு வருகை தந்திருக்கிறோம். மேலும் நீர் நிறைந்துவிட்டால், மழை பொழிந்து நீர் நிறைந்துவிட்டால் இந்த பகுதி பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக எழிலுறும் இன்ப பேரின்பமாக இருக்கும். பார்ப்பதற்கு அவ்வளவு ரம்மியமாக இருக்கும். இவ்வளவு எழில் மிகுந்த இயற்கை சூழல் மிகுந்த இந்த பகுதியில் சக்கிலியர் சமூக மக்கள் மாதிகா, மாதாரி, பகடை, அருந்ததியர் சமூக மக்கள் ஆதி காலத்தில் இருந்தே வேளாண் உழவு தொழில் செய்யும் உழவர் குடி மக்களாக, போர் செய்யும் போர்க்குடி மக்களாக இங்கே நீண்ட நெடிய வரலாறோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு சான்று இந்த வீர வரலாற்றை, சக்கிலியர் வீர வரலாற்றை தாங்கி நிற்கும் இயற்கையோடு இயற்கையாக அமைந்திருக்கும் பெரிய சக்கிலிச்சி ஏரி மற்றும் சின்ன சக்கிலிச்சி ஏரி, கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் ரம்மியமான இயற்கை எழில் கொஞ்சும் சேர்வராயன் பள்ளத்தாக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. நமது வரலாற்றை பாதுகாப்போம். இயற்கை ஏரி, குளம், குட்டை மற்றும் நீர் வாழிடங்களை பாதுகாப்போம். மரங்களை நேசிப்பதோடு மண்ணையும் நேசித்து மண் வளத்தை பாதுகாத்து மழை வளம் பெறுவோம். நமது பாரம்பரிய வீர வரலாற்று அடையாளங்களை பாதுகாப்போம். நன்றி.